காலாண்டுக்கு ஒரு முறை நடக்கின்ற மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு கூட்டம் கரூர் மாவட்டத்தில் இன்னைக்கு என் தலைமையில் நடைபெற்றது. இப்போ ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பணிகளை வந்து விரிவாக ஆய்வு செஞ்சுருக்கோம். அதில் நிறைய விஷயங்கள் வந்து தீவிரமாக பணியாற்றியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய கேம்ப்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. அந்த கேம்ப்ஸ்லேயும் பணியாற்றியிருக்காங்க. எஸ்ஐஆர் வருது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தால் கூட ஒரு ஒரு அரசு இயந்திரம் மாவட்ட நிர்வாகத்தில் ஒரு தீவிரமாக வேலை செய்கிறத நம்ம பார்க்க முடியுது. சில லேப்ஸ் இருக்குது சில இடங்களில், அதையெல்லாம் வந்து ஸ்பீடப் பண்ணி பண்ண சொல்லியிருக்கோம். நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி, சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி அந்த பணிகளை வந்து விரைவுபடுத்தணும்னு கேட்டிருக்கோம். ஒரு கரூர் கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் மட்டும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை செயல்படுத்தாத ஒரு போக்கு இருக்குது. அந்த போக்கு அந்த போக்கை மாற்றிக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா கரூர் நாடாளுமன்ற சட்டமன்ற கரூர் கார்பரேஷனுக்குள்ளே முத்தலாடம்பட்டி அங்கன்வாடிக்கு கொடுத்த ஒரு பதினாலு லட்சம் ரூபாயும், திருக்காம்புலியூர் கார்பரே இதுக்கு கொடுத்த ரேஷன் கடைக்கு ஒரு பதிமூன்று லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். இந்த பணி வந்து செய்யப்படாமல் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக இருக்குது. அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு சில இஷ்யூஸ் இருக்குது, அதை ஃபிகர் அவுட் பண்ணியிருக்கோம். ஓவராலாக வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. இன்னும் பணிகளை கொஞ்சம் விரைவுபடுத்தணும்னு சொல்லியிருக்கோம்.
இதே கார்பரேஷன் அதை முடிச்சிடலாம்.
எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும்
கார்பரேஷன் அந்த பணத்தை யூஸ் பண்ணாத காரணம் ஏதாவது கமிஷன் விளக்கம் கொடுத்தாங்க?
இல்லை, முதல்ல வந்து இடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இடம் இருக்குது, எம்எல்ஏ லேடு ஃபண்டில் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒன்றரை வருஷமாக வந்து எம்பி லேடு ஃபண்ட் இருக்கிறப்ப கார்பரேஷனில் அது ரொம்ப ஒரு முக்கியமான வேலை வேறு. ஒரு குழந்தைங்க வந்து படிக்கிற ஒரு இடம், அது ஒரு வாட்டர் டேங்க் கீழே இருந்தது. அது இப்போ ஒரு வாடகை கட்டிடத்துக்கு மாற்றிருக்காங்க. நான் அதை ஃபிகர் அவுட் பண்ணதுக்கப்புறம். ஆனால் ஒரு வருஷமாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி பயன்படுத்தப்படாமல் இருக்கிறது ஒரு சரியான அணுகுமுறை இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
பயன்படுத்த வேண்டாம்னு எதுவும் நினைக்கிறாங்க.
இருக்கலாம், அதை அவங்க தான் விளக்கம் சொல்லணும். ஆனால் கார்பரேஷனுக்குள்ளே, கரூர் கார்பரேஷனுக்குள்ளே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை செயல்படுத்துறதுல ஆஃப் லேட் ஒரு சுணக்கம் இருக்குது. அதை சரி பண்ண சொல்லி கேட்டிருக்கோம். எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாடு கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து எஸ்ஐஆரை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா, தேர்தல் கமிஷன் என்ன விளக்கம் சொன்னால் கூட வாக்காளர் பட்டியலில் ஊழல் செய்வதற்கு ஒரு சட்ட ரீதியான அணுகுமுறை தான் இந்த எஸ்ஐஆர். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பீகார் மாநிலத்தில் எஸ்ஐஆர் நடந்தது. கிட்டத்தட்ட வந்து நீங்கள் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரிப்பா, நீங்கள் நீக்கிறீங்க, ஏன் நீக்கிறீங்க? இறந்து போயிட்டாங்க, அவங்க மைக்ரேட் ஆகிட்டாங்க, டபுள் என்ட்ரி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ நீக்குங்க, நீக்கின லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டை தரமாட்டேங்கிறாங்க. அந்த நீக்கிறதுக்கு வந்து நீங்கள் உச்சநீதிமன்றம் வந்து போக வேண்டியிருக்கு. இப்போ எஸ்ஐஆரோட இது என்னென்னா, தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக விளக்குனாங்க. இப்போ எஸ்ஐஆரோட அவங்க எப்படி பேரை நீக்கிறாங்கன்னு கேட்டால் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். இப்போ வந்து எ இப்போ நான் என்னுடைய பேரை நான் நீக்கணும் அப்படின்னா நான் வந்து நான் தான் போய் எழுதி கொடுக்கணும். இந்த மாதிரி நான் இந்த ஊரில் வேறு ஊருக்கு நான் என்னோட ஓட்டை மாற்றிக்கிட்டேன், அதனால எனக்கு இந்த ஊரில் ஓட்டு வேண்டாம், நான் எழுதி கொடுக்கணும். இல்லை வேறு யாராவது எனக்கு நம்ம அந்த என்னுடைய வாக்குச்சாவடியில் இருக்கிறவங்க யாராவது போய் இவங்க வந்து வேறு ஊரில் ஓட்டு வச்சுருக்காங்க, அதனால இவங்களோட ஓட்டை நீக்கிருங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்கணும். அப்போ அவங்களுடைய கிரெடென்ஷியல் எல்லாம் அவங்க கொடுக்கணும். ஆனால் இங்கே இன்னைக்கு இருக்கிற தேர்தல் ஆணையத்துக்கு கீழே இந்த சே நீக்கல் எப்படி நடக்குது அப்படின்னா, உங்களுடைய ஓட்டை என்னுடைய பெயர்ல வேற யாரோ நீக்கிடுறாங்க. அது வந்து எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு ஜனநாயகத்தை, தேர்தலை, வெளிப்படைத்தன்மையை, நேர்மையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சியை தேர்தல் கமிஷனே முன்னின்று பாஜகவுக்கு ஆதரவாக நடத்துது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி நேற்று ஒரு பன்னிரெண்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசத்தில் வந்து இந்த மாதிரி எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் ரெண்டு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாநிலங்களில் தேர்தலே இப்போ உடனே நடக்க போகிறதில்ல. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், கோவா இதெல்லாம் உடனே தேர்தல் நடக்க போகிறதில்ல. ரெண்டரை வருஷம் கழிச்சு தேர்தல் நடக்க போகுது மத்திய பிரதேசத்துலேயும் ராஜஸ்தான்லேயும். ஆனால் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், புதுச்சேரி, அஸ்ஸாம் அஞ்சு மாநிலங்களில் தேர்தல் நடக்க போகுது. ஆனால் இந்த அஞ்சு மாநிலங்களில் அஸ்ஸாமில் மட்டும் பிஜேபி ஆட்சியில் இருக்கு. மற்ற நான்கு மாநிலங்களில் எஸ்ஐஆர் வருது. ஏன் அஸ்ஸாமில் எஸ்ஐஆர் வரல? அப்போ பாஜக ஆளுகிற மாநிலங்கள் தேர்தல் வரைமுறைக்கு கீழே வராதா? இதுவே வந்து இந்த எஸ்ஐஆர் எவ்வளோ பெரிய ஊழல் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு தெளிவாக நமக்கு தெரியுது. அந்த கேள்வியை நம்ம கட்டாயம் கேட்கணும். ரெண்டாவது, இப்போ வந்து இப்போ ஏன் வந்து வாக்காளர்களை நீக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இப்போ வந்து சில பேர் மைக்ரேட் இறந்தவங்களை நீக்கணுங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இறந்தவங்களை நீங்கள் நீக்கிருங்க. அதை யார் அப்ஜெக்ஷன் சொல்ல போகிறது? நம்மளே எழுதி கொடுக்குறோம், இறந்தவங்களை நீக்கணும். சில பேர் வந்து இடம்பெயர்ந்துடுறாங்க, புலம்பெயர்கள் தொழிலாளர்களாக இருக்கிறாங்க, அவங்கள நீக்கணுங்கிறாங்க. ஓகே, நீக்கலாம். இப்போ நம்ம கரூரை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. இப்போ புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்ங்கிற முறையில் அவங்க வந்து கரூர்லேயோ இல்லை தமிழ்நாட்டில் வேற கொங்கு மண்டலத்திலேயோ சென்னையிலையோ வந்து அவங்க வந்து ஓட்டை சேர்க்கணும்னு அவங்க கேட்பாங்க. இல்லை பாஜக வந்து அவங்க ஓட்டை சேர்க்கணும், பாஜகவும் அதிமுகவும் எழுதிக்கிட்டு வருவாங்க. அப்போ அவங்கள வந்து சேர்க்கிறப்ப அவங்க வந்து பீகார்லேயோ அவங்களுடைய சொந்த மாநிலங்களில் வெஸ்ட் பெங்கால்லையோ ஒடிசாலேயோ ஜார்க்கண்ட்லேயோ அவங்க ஓட்டு நீக்கப்பட்டிருக்குதாங்கிறத நம்ம எப்படி பார்க்கறது? இப்போ ஓட்டர் ஐடி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுவாங்க. இப்போ அவங்க தமிழ்நாட்டுக்கு வேற ஓட்டர் ஐடியும் அவங்களுடைய சொந்த மாநிலத்தில் வேற ஓட்டர் ஐடி இருந்தால் நம்ம ஓட்டர் ஐடி போட்டு சர்ச் பண்ணாலும் வராது பேர். அப்போ இது வந்து ஒரு டூபியஸான ஒரு எக்ஸசைஸ். அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு மாநில மாநிலங்களில் இருக்கிற ஒரு அமைதியை சீர்குலைக்கிறதுக்கான ஒரு முயற்சின்னு நான் நான் நினைக்கிறேன். இப்போ இப்போ வந்து நீங்கள் இப்போ தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுறாங்க தேர்தல் நடக்கிறப்ப. தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டை யார் ஆள வேண்டும் அல்லது வந்து அந்த அந்தந்த சட்டமன்ற தொகுதியை நாடாளுமன்ற தொகுதியில் யார் ஜெயிக்க வேண்டும் முடிவு பண்ணி நம்ம ஓட்டு போடுறாங்க. யார் யார் ஜெயிச்சாலும் யார் தோத்தாலும் அது மக்களுடைய தீர்ப்பு, நம்ம மக்களுடைய தீர்ப்பு. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி நார்த் இந்தியாவிலையும் இல்லை வேறு நார்த் இந்தியாவிலையோ வெஸ்டர்ன் இந்தியாவிலையோ இல்லை வேறு ஏதாவது தமிழ்நாடுக்கு வெளியில் இருக்கிற பகுதிகள்லையோ ஒருத்தருக்கு வாக்கு இருக்குது இருக்கிறப்ப அவங்க இங்கேயும் வாக்கு சேர்த்து ஓட்டு போட்டு இந்த தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முறையை தேர்தல் அணுகுமுறையை அவங்க மாற்றினாங்க அப்படின்னா அது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யப்படுகிற ஒரு பெரிய துரோகம் இல்லையா? இப்போ பீகாரில் இருக்கிறவங்க பீகாரில் போய் ஓட்டு போடட்டும், வெஸ்ட் பெங்கால் இருக்கிறவங்க வெஸ்ட் பெங்காலில் போய் ஓட்டு போடட்டும், ஒடிசாவில் இருக்கிறவங்க ஒடிசாவில் போய் ஓட்டு போடட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை ஒரு பீகார்காரரோ ஒரு வெஸ்ட் பெங்கால்காரரோ ஒரு ஒடிசாக்காரரோ நான் வந்து கரூர்லேயோ இல்லை கோயம்புத்தூர்லேயோ சென்னைக்கோ நான் புலம்பெயர்ந்து வந்துட்டேன், எனக்கு இனிமேல் அங்கே போக விருப்பம் இல்லை, நான் இந்த ஊர்லேயே நான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம ஊரில் வர்றவங்க நம்ம ஊரில் இருக்கணும்னு விரும்புகிறவங்க, அவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நம்ம வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, நம்ம அதை எப்போவுமே நம்ம ஒன்றும் சொல்கிறது இல்லை. இப்போ அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர்களுக்கு வேறு மாநிலங்களையும் ஓட்டு இருக்கும், அவர்கள் தமிழ்நாட்டிலும் வாக்கு வைத்துக் கொள்வார்கள். இதை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இதை கண்டுபிடிக்க வேண்டிய வேலையை செய்கிற தேர்தல் கமிஷன் இதை கண்டுபிடிக்காது. ஸோ இப்போ இந்த இங்கே இருக்கிற தேர்தல் அப்படிங்கிறது ஒரு நடைமுறையே வந்து கேலிக்கூத்தாயிருச்சு. நம்ம பார்த்தோம், ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக வந்து ஒரு பாமர மக்களுக்கும் புரியக்கூடிய அளவில் அவங்க வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. என்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பண்ணுனாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு வாக்காளர் பட்டியலில் ஓட்டர் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா ஒரு வீட்டில் மூணு பேர் இருப்பாங்க, நாலு பேர் இருப்பாங்க, பத்து பேர் இருப்பாங்க, பதினஞ்சு பேர் இருப்பாங்க. ஒரு வீட்டில் எங்கேயாவது முந்நூறு பேர் இருக்கிற மாதிரி மண்ண ஒரு பெரிய மாட மாளிகையாக கட்டி வச்சிருக்காங்க. முந்நூறு பேர் இருக்கிறதுக்கு முந்நூறு பேர் இருக்காங்க ஒரே வீட்டில். போய் நம்ம நேரில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சகோதர சகோதரிகள் போய் அங்கே பார்க்குறப்ப அந்த வீட்டுக்காரர் இல்லையே, இந்த வீட்டில் எப்பவுமே நாங்கள் மூணு பேர் தான் இருக்கிறோம்னு சொல்கிறார். ஸோ அப்போ அவங்களாம் எங்கே? ஆனால் அவங்களாம் ஓட்டு போட்டிருக்காங்க. ரெண்டாவது, அவங்க அப்பா பேர் இருக்கும், அம்மா பேர் இருக்கும். அந்த அம்மா பேர் வந்து எக்ஸ் எஸ்எட் எம் ஒய்ன்னு இருக்குது. வீட்டுக்கு ஒரு அட்ரஸ் இருக்கும், ஜீரோன்னு இருக்குது. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறாங்க, வீடு இல்லாதவங்கள நாங்கள் ஜீரோன்னு போடுறோங்கிறாங்க. சரி, வீடு இல்லாதவங்களை நீங்கள் ஜீரோன்னு போடுறீங்க, அவங்களுக்கு அம்மா அப்பா பேர் கூட இருக்காதா? அவங்க வந்து வீடு இல்லாதவர்கள், வீதியில் வாழ்பவர்கள்ங்கிறதுனால அவங்களுக்கு குடும்பம் இருக்காதா? அவர்களுக்கு பெற்றோர்கள் இருக்க மாட்டார்களா? அவங்களுக்கு எதுக்கு நீங்கள் இசட்டு எம் ஒய் இசட்டுன்னு பேர் வைக்கிறீங்க? ஸோ அப்போ தேர்தல் கமிஷன் சிஸ்டமேட்டிக்காக வாக்காளர் பட்டியலில் ஊழல் செய்கிறாங்க. அப்போ இதனால் என்ன ஆகுதுன்னா, தேர்தல் அறிவிக்கப்பட்டு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட உடனேயே தேர்தல் முடிவு வந்து வெளியாகிடுது. வாக்காளர் பட்டியலில் எவ்வளவு தூரம் பாஜகவும் தேர்தல் கமிஷன் ஊழல் பண்ணுறாங்களோ அதையொட்டி தான் தேர்தல் முடிவு இருக்கும். அப்போ தேர்தல் தேர்தல் நடந்து வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு நம்மளாம் பிரச்சாரம் பண்ணி மக்கள் வந்து வரிசையில் நின்று ஓட்டு போடுறதுனால ஒன்றுமே ஆக போகிறது இல்லைங்கிற ஒரு சூழலை தேர்தல் கமிஷன் இங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இது ஒரு பதற்றமான சூழலையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட இது அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஏன் நீங்கள் அஸ்ஸாமில் அறிவிக்கல? அஸ்ஸாமில் அஞ்சு இப்போ இதே மாதிரி இந்த நான்கு மாநிலங்களோட அஸ்ஸாமும் தேர்தலுக்கு போகுது இல்லை, ஏன் நீங்கள் அஸ்ஸாமில் பாஜக ஆளுகிற அஸ்ஸாமில் நீங்கள் எஸ்ஐஆர் டூ அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் பாஜக ஆளுகிற ஆளா ஆளாத எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் நீங்கள் கொண்டு வந்து எஸ்ஐஆரை திணிக்கிறீங்க? அப்போ தேர்தல் கமிஷன் திட்டமிட்டு இந்த தேர்தல் முறையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சியை பாஜகவுக்காக செய்கிறாங்க. இந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸ் வந்து கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு. பீகார் எஸ்ஐஆர் எக்ஸசைஸ் இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு வரல, ஏகப்பட்ட டிஸ்பியூட் இருக்குது. எனக்கு தேர்தல் கமிஷனை வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டிருக்காங்க உச்சநீதிமன்றம். என்ன உங்களுக்கு அவசரம்? இவ்வளவு பெரிய அவசரமா நீங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே நட பீகார்ல நடக்க நடந்துக்கிற எஸ்ஐஆருக்கு தீர்ப்பு வராத ஒரு சூழல்ல எதுக்கு இவ்வளவு அவசரமா நீங்க கொண்டு வந்து இங்க எஸ்ஐஆர் நடத்துறீங்க? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து இன்னைக்கு வந்து எந்த இதுதான் இதுதான் எதிர்கட்சிகளோ இல்லை தேர்தல் நடத்தக்கூடிய அலுவலர்களோ யார் கேள்வி கேட்டாலும் தேர்தல் கமிஷன்ல இருந்து முறையான பதில் கிடையாது.
தே தேர்தல் ஆணையம் ஒரு பகல் வெளிச்சத்தில் இந்திய தேர்தல் முறையை முழுக்க முழுக்க சீரழிக்கிற ஒரு பணியை செய்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது உண்மைதான். ஆனால் அதற்கப்புறம் நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் சரி, பாஜக வெற்றி பெறவில்லை. அவர்கள் தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு தேர்தலில் வந்து ஒரு ஃப்ராடு பண்ணி ஓட்டர் லிஸ்ட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தி தான் இந்த வெற்றியை பெற்றிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து நம்ம ரொம்ப விழிப்போடு இருக்கணும். இது வந்து தமிழ்நாட்டில் வெறும் வாக்காளர் பட்டியல் தேர்தலோடு முடிகிற விஷயம் மாதிரி எனக்கு தோணல. அதையும் தாண்டி சமூகத்தில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு பாஜக முயற்சி செய்கிற மாதிரி எனக்கு இருக்கு. நீங்க அஸ்ஸாம்ல எஸ்ஐஆர் பண்ண மாட்டீங்க அப்படின்னா ஏன் தமிழ்நாட்டில் பண்றீங்க? ஏன் வெஸ்ட் பெங்காலில் பண்றீங்க? ஏன் கேரளாவில் பண்றீங்க? ஏன் புதுச்சேரியில் பண்றீங்க? அப்போ அங்கேயும் பண்ணாதீங்க. அஸ்ஸாமில் என்னைக்கு பண்றீங்களோ அன்னைக்கு பண்ணுங்க. இங்கே எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை எஸ்ஐஆர். நாங்கள் யாரும் எஸ்ஐஆர் வேணும்னு கேட்கலையே. சாதாரணமாக ஓட்டர் லிஸ்ட்ல நீக்கிறதும் சேர்க்கல் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய முயற்சியை பண்ணுறீங்கிறது தான் நாங்கள் தேர்தல் கமிஷன் முன்னாடி வைக்கிற கேள்வி. இப்போ தேர்தல் ஆணையத்தை பற்றி ஏதாவது பேசிட்டாலே பாஜக ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் தான் வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு சண்டைக்கு வர்றாங்க. ஹோம் மினிஸ்டர் தான் வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசுகிறார். தேர்தல் கமிஷன் வந்து ஒரு தன்னிச்சையான அமைப்பு, ஒரு இண்டிபெண்டான அமைப்பு நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர்கள் வந்து இடி, சிபிஐ இந்த மாதிரி வருமான வரித்துறை மாதிரி தேர்தல் கமிஷனும் பாஜகவுக்கு ஒரு அங்கமாக ஆயிட்டாங்க. அது வந்து ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமானது, இந்திய ஜனநாயகத்தை அழிக்கக்கூடியது, ஒரு மிகப்பெரிய வருத்தப்படக்கூடியது. இதை தடுத்து நிறுத்துகிற பொறுப்பு எல்லா அரசியல் கட்சிகளுக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதிமுக வந்து இதை வந்து இதுக்காகவே காத்திருந்த மாதிரி அறிவிப்பு வந்ததோ வரலையோ இதை ஆதரிக்கிறாங்க. இது வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு டெமோகிராஃபியை, தமிழ்நாட்டினுடைய ஒரு மக்கள் தொகையை, கலாச்சாரத்தை, நம்மளுடைய எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். இதை எப்படி நீங்க அதிமுக ஆதரிக்கிறீங்க? நீங்க வந்து எந்த கூட்டணியில் இருந்தாலும் தமிழ்நாட்டை அழிக்கக்கூடிய விஷயங்களை, தமிழ்நாட்டுக்கு வந்து எதிரான விஷயங்களை, தமிழ்நாட்டினுடைய பண்பாடு, தமிழுடைய மொழி, தமிழ் இனத்தை பாக்கு எதிரான விஷயங்களை நீங்க எதிர்த்து தான் ஆகணும். ஆனால் அதிமுகங்கிற கட்சி வந்து ஒரு அழிவின் விளிம்புல பாஜக பிடியில் இருக்குதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியும் நீங்க எஸ்ஐஆரை ஆதரிக்க கூடாது. அப்படி யாராவது ஆதரிக்கிறாங்கன்னா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள் என்ற அர்த்தம். அதிமுக அந்த துரோகத்தை செய்கிறது, அவர்கள் அதை செய்யக்கூடாதுன்னு நான் வலியுறுத்தி அவங்களை கேட்டுக்கிறேன்.
நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, மாநில அரசு அதிகாரிகள் தான் இந்த எஸ்ஐஆர் ஒர்க்கில் ஈடுபட போகிறாங்க, அப்புறம் எங்கே தவறு நடக்க வாய்ப்புன்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் தான் உங்களுக்கு தெளிவாக சொன்னேனே, மாநில அரசு அதிகாரிகளை ஈடுபடுறதில்லை. இப்போ நீங்கள் வந்து என்னுடைய கிரெடென்ஷியலை பயன்படுத்தி, என்னுடைய என்னுடைய அடையாளங்களை பயன்படுத்தி உங்களோட ஓட்டை நீக்கிறது மாநில தேர்தல் அதிகாரிகளே இல்லை.
சென்ட்ரல்.
மொத்தமாக அங்கேயே ஓட்டர் லிஸ்ட்டில் எடுத்து விட்டுறாங்க. அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இப்போ இது இது ஒரு பெரிய பிரச்சனையாகி இதை வந்து ஒரு கர்நாடகாவில் ஒரு காங்கிரஸ் கட்சி எழுதினப்போ ஒரு தேர்தல் அதிகாரி போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் மேலே ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து கர்நாடக அரசாங்கம் அமைச்சிருக்காங்க. இந்த சிறப்பு புலனாய்வு குழு தான் இப்போ இவளையே கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு கம்பெனிக்கு ஒரு ஓட்டை நீக்கிறதுக்கு எண்பது ரூபா கொடுத்து இந்த ஓட்டுகள் பெருமளவில் நீக்கப்பட்டிருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த எண்பது ரூபாய் யார் கொடுத்தா? நிச்சயமாக பாஜக தானே கொடுத்துருக்கணும். அப்போ அந்த எண்பது ரூபா கொடுத்து ஓட்டை நீக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அப்போ தே அப்போ நான் இப்போ என்ன கேட்குறாங்க கர்நாடகா எஸ்ஐடி, அந்த ஐபி அட்ரஸை ஃபுல்லாக எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஐபி அட்ரஸ் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய சர்வரில் இருக்குது. அப்போ அந்த ஐடிபி அட்ரஸை கொடுக்க வேண்டியதானே? நீங்கள் ரொம்ப நேர்மையானவங்க, இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் ஐபி அட்ரஸை கொடுக்க வேண்டியதானே? எப்படி ஒரு விசாரணை அமைப்புக்கு ஒரு தேர்தல் ஆணையம் ஐபி அட்ரஸை கொடுக்கலின்னு சொல்ல முடியும்? ஆனால் கொடுக்கலின்னு சொல்கிறாங்க. ஸோ தேர்தல் ஆணையம் தான், பாஜக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வாக்கு நீங்கள் வாக்காளர் பட்டியலை ஊழல் பண்ணுறாங்க. அந்த ஊழலை தமிழ்நாட்டிலையும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வழியாக பண்ணுறதுக்கு அவங்க வந்து ஒரு பெரிய முயற்சி எடுக்கிறாங்க. அது வந்து நாளைக்கு வந்து பல விதமான பாதிப்புகளை நம்ம ஏற்படுத்தும். நமக்கு வந்து யாரும் நம்ம யாருக்கும் எதிரானவங்க இல்லை. எல்லா மக்களும் இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லாம் சகோதர சகோதரிகள் தான். அவர்களுடைய மாநிலத்தில் அவர்களுடைய சொந்த ஊரில் அவர்களுடைய அரசாங்கம் அவர்களுக்கு நல்ல கல்வி, நல்ல வேலைவாய்ப்பு, நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தரணும்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் நம்ம எல்லாருடைய ஆசையும். ஆனால் வந்து இங்கே வந்து நீங்கள் ஒரு தேர்தலுக்காக தமிழ்நாட்டை அழிவின் பாதையில் பாஜகவும் தேர்தல் ஆணையம் செலுத்தக்கூடாது. இந்திய கூ இந்தியா கூட்டணி அதை மிக நிச்சயமாக எதிர்க்கும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் தலைவர், அவங்க வந்து ஒரு எல்லா கட்சி கூட்டத்தையும் நம்ம கூட்டியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கட்சி வித்தியாசம் இல்லாமல் ஒவ்வொரு தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களும் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்கணும். அப்போ தான் நம்மளுடைய மாநிலத்தையும் நம்மளுடைய மக்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தையும் நம்ம வந்து இந்த நாட்டினுடைய அமைதியையும் நம்ம காப்பாற்றிக்க முடியும்.